அவனுக்கு கிடைத்து அவன் அல்லாஹ்ட்ட யா அல்லாஹ் இவன் என்னை பற்றி இப்படி பேசி திரிகிறான், நீ பார்த்துக்கொள் என்ற பொறுப்பு கொடுத்தால் இவன் குற்றவாளி அல்ல, இவன் ரைட், அது கேட்கிற உரிமை இருக்கிறது. அல்லாஹும் அந்த கையை வெறுங்கையாக அனுப்ப மாட்டான். ஆனால் அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல சொல்றான், ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். அநீதி இழைக்கப்பட்ட பிறகும் அநீதி இழைக்கப்பட்ட பிறகும் அல்லாஹ் கிட்ட போய் யா அல்லாஹ் இந்த மனிதன் தெரியாம எனக்கு அநீதி இழைத்து விட்டான், அவனுடைய அறியாமையினால் அநீதி இழைத்து விட்டான், யா அல்லாஹ் அவனை நீ மன்னித்து விடுவாயாக என்று அவனுக்காக துஆ செய்து மன்னித்தால் அவனுக்குரிய கூலியை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அது லிமிட் இல்லை இருக்கு. அதான் ஹசனுல் பஸ்ரியோட இருந்த ஒரு மனிதர் சொல்றார், ஒரு நாள் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் துஆ கேட்கிறாங்க. யாருக்கு துஆ கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு அநீதி இழைத்தவனுக்கு கேட்கிறாங்க, கடுமையாக கேட்கிறாங்க. இந்த ஆள் சொல்றார், நேற்று நீங்க தொழுது கொண்டு துஆ கேட்டுக்கொண்டிருக்கும் போது நான் உங்களுக்கு அநீதி இழைத்திருக்க கூடாதா என்று நான் யோசித்தேன், நானும் உங்களுக்கு அநீதி இழைத்து இருக்க கூடாதா என்று யோசித்தேன், அந்த அளவுக்கு துஆ கேட்டீங்க, என்ன காரணம் என்று சொல்லும் போதுதான் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டி சொன்னாங்க, ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். மன்னித்தால் அவனுக்குரிய கூலி அல்லாஹ்விடம். உண்மையிலே நம்மளுக்கு ஒரு மன்னிச்சு விட்டுட்டோம்னா அவனை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கும், இவனால நமக்கு பெரிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது. என்னால் அவன் நமக்கு அநீதி இழைக்க போய் தான் நம்ம மன்னிச்சோம், மன்னிச்சதால் என்ன கிடைக்குது? அல்லாஹ் பொறுப்படுத்திட்டான் நம்ம கூலிதாரத்தை, அது லிமிட் இல்லை. அதை மனசுக்குள்ளே வச்சு பழி வாங்க நினைச்சிட்டு இருந்தோம்டா அவனுக்கு நிம்மதி இல்லை, நமக்கு நிம்மதி இல்லை. எனவே மன்னிப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு வழி. அதே போன்று சேவை செய்வது. சேவை என்று சொன்னால் பொதுவாக எல்லா சேவைகளும் அதில் அடங்கும். இப்போ ரோட்டில் போகக்குள்ள ஒரு போத்தல் ஒன்று உடைஞ்சு கிடக்கு, யாருக்கும் குத்தும் ஒன்று தெரியக்குள்ள நம்ம எடுத்து அதை சைட்டில் போட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ், எடுத்து போட்டுட்டு போகக்குள்ள நாளை பிள்ளைகள் அதால் ஓடி போகக்குள்ள நமக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ இது கிடந்திருந்தால் அந்த பிள்ளைகள் நிலை என்ன? ஒரு ஓலை ஒன்று பழுத்து போயிருக்கு, உள்ள போகுது, நம்ம கலட்டி விடுறோம், விட்டு கொஞ்ச நேரத்தில் பார்க்குறோம் அந்த இடத்துல ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த ஓலை விழுந்திருந்தால் அவங்களோட தலையில் விழுந்திருக்கும். இப்படியாக என்ன சேவையாக இருந்தாலும், ஒருவர் ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகிருக்கிறார், தூக்கி போகிறோம், டாக்டர் சொல்றார் இப்போ நீங்கள் தூக்கிட்டு வராமல் விட்டிருந்தால் இவர் மௌத்தாயிருப்பார். மனதுக்கு பெரிய ராகத்தாக இருக்கும், ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். எனவே சேவைகள் ஒரு மனிதனிடத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சிறந்த வழியாக இருக்கிறது.
அடுத்தது, எப்போதுமே பாசிட்டிவாக யோசிக்கிறது. நெகட்டிவாக யோசிக்காம பாசிட்டிவாக யோசிக்கிறதும் மகிழ்ச்சிக்குரிய வழி. பாசிட்டிவாக யோசிக்கிறேன்னு சொன்னால் சொல்லுவாங்க அந்த கவுன்சிலிங் செய்யக்கூடிய ஆட்கள், இப்போ ஒரு கிளாஸில் அரைவாசிக்கு தண்ணி ஊற்றிருக்கு என்று சொன்னால் பார்க்கும்போது அரைவாசியில் அரைவாசி கிளாஸில் அரைவாசிக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்க, கிளாஸில் அரைவாசிக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்க, அரைவாசி எம்டியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. நம்ம எல்லாம் என்னத்தை பார்க்குறோம் என்றால் அரைவாசி எம்டியாக இருக்குன்னு தான் பார்க்கணும். இப்போ நான் அடிக்கடி ஹொத்பாவிலையும் சொல்லுவேன், ஹொத்துபாவில் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஹத்தீப் ஹொத்பா ஓதுறார். ஓதிய போக்குள்ள ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு குர்ஆன் வசனத்தை கொஞ்சம் மாறி சொல்லிடுவார், அல்லது ஒரு கருத்தை கொஞ்சம் வித்தியாசம் பதிவு செஞ்சிடுவார். அந்த அரை மணி நேரத்தில் இருபத்தி ஏழு நிமிஷம் அவர் நல்ல மெசேஜ் சொன்னார். ஆனால் வெளியே வரக்குள்ள அவ்வளவு பேருமே அந்த மூன்று நிமிஷ செய்தியோடு தான் விட்ட போறோம். இது நம்மளை பழக்கின முறை. இதால பாருங்க, அந்த இருபத்தேழு நிமிஷம் மெசேஜை கொண்டு போயிருந்தா போகக்குள்ள நமக்கும் சந்தோஷம், வீட்டரிக்கிற ஆட்களையும் சந்தோஷப்படுத்தியிருப்போம், பின்னரும் பீச்சுக்கு வந்தாலும் சந்தோஷம் இருந்திருக்கும். ஆனா அந்த மூன்று நிமிஷம் மெசேஜ் என்ன செய்யுதுண்டா, போகக்குள்ள அவனையும் திட்டி ரோட்டில் இன்னும் ஒரு ஒரு பாசிட்டிவான ஒருவன் வருவான், அவன் வந்து நம்மளோட செய்யக்குள்ள அவனோட சண்டை பிடிச்சி மற பின்னரும் பீச்சுக்கு போனோடனே அந்த கதையை தூக்கி இப்படியே அவன் நிம்மதியை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவே பாசிட்டிவாக சிந்திப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு சிறந்த வழியாகும். அடுத்ததாக இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்னென்றால், அதாவது put the glass down today என்ற மெசேஜ். அதாவது ஒரு ப்ரொஃபஸர் ஒரு யூனிவர்சிட்டிக்கு போய் பாடம் எடுக்கும்போது மேசையில் தண்ணி கிளாஸ் இருந்திருக்கு. அந்த தண்ணி கிளாஸ் அப்படி தூக்கி இது எவ்வளோ இருக்கும்னு கேட்டோடனே பிள்ளைகள் சொல்கிறாங்க, இது ஒரு இருநூறு மில்லி தண்ணி இருக்கும். ரைட், இந்த தண்ணி கிளாஸை நான் ஒரு மணி நேரம் கையில் தூக்கி வைத்துக்கிருந்தா எப்படி இருக்கும் என்று கேட்டோடனே என்ன செய்யும், இருநூறு மில்லி தான் கை கடுமையாக வலிக்கும். இது ஒரு மணி நேரம் தூக்கினா அப்படி வலிக்கும், மூணு மணி நேரம் தூக்கினா இன்னும் அதிகமாக வலிக்கும். ரைட், அவன் என்ன சொல்லியிருக்கிறான்டா, இந்த கிளாஸை சும்மா தூக்கி வச்சுக்கிறதால உனக்கு இந்த பிரச்சனை, கிளாஸை நீ கீழே வச்சா இந்த வலி ஒன்றும் இல்லைண்டு. இதில் என்ன சொன்னான்டா மெசேஜ், அன்புள்ள சகோதரர்களே, இப்போ ஸ்கூலில் படிப்பிக்கிறோம், ஸ்கூலுக்குள்ள ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை ஸ்கூலோட விட்டுட்டு வந்துடும், சந்தோஷமா இருக்கணும் வேண்டாம், நாளைக்கு போய் பார்க்கலாம் ஸ்கூலில். அந்த பிரச்சனையை சைக்கிள் ஏற்றி ஊட்ட கொண்டு வந்தோம் என்றால் பிரச்சனை தான். பகலைக்கும் படுக்க இயலாது. வந்த உடனே சாப்பிட்டு ஒரு ஆளை கோல் அடிக்கிறது, மற திரும்ப பீச்சுக்கு போய் அதைத்தான் பேசுறது. அந்த பிரச்சனையை கொண்டு தெரியும் வரைக்கும் அவருக்கு பிரச்சனை தான். அதனால பிரச்சனையை அதோட விட்டுருங்க. வீட்டை பிரச்சனைலாம் வீட்டோட முடிச்சிருங்க. அதை தூக்கி நாலு பேர்கிட்ட கொண்டு போகக்குள்ள நாலு பேர் பெருசாக்குவாங்க. அதை எப்பவுமே மினிமைஸ் பண்ணி இந்த பிரச்சனை சிம்பிள் விட்டுருங்கன்னு சொல்ற சமுதாயம் நம்மள்கிட்ட இல்லை. அப்படியா, அவரா, ஆஹா, அந்த ஆளை பார்த்து போட்டு இன்னும் கொஞ்சம் பேர் தூக்குறவங்க இருப்பாங்க. அதனால பிரச்சனைகள் அந்தந்த இடங்களில் விட்டுட்டு போனால் ஒரு பாரமும் இல்லை. இது இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடியது. அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி மன்னித்தல், விட்டு கொடுத்தல் என்ற அந்த தலைப்பில் வரக்கூடியதாகும். ஆக இஸ்லாத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குரிய எல்லா வழிகளும் இருக்கின்றன. ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் ஒரே வழி அவன் முஸ்லீமாக இருக்க வேண்டும். முஸ்லீமாக இருந்தான் என்றால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இஸ்லாத்தை விட்டு தூரமாக ஆக மகிழ்ச்சி குறைந்து கொண்டே செல்லும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நாம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.